வணக்கம் நண்பர்களே, Sitra Talks YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, C A A இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம், அதாவது Citizenship Amendment Act two thousand nineteen அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன, சிஏஏனா என்ன அப்படின்னா, பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான் மூணுமே முஸ்லீம் நாடுகள். இந்த மூன்று நாடுகளில் இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னர், டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியாவுக்குள் புலம்பெயர்ந்த குடியேறிய மத சிறுபான்மையினரான மத சிறுபான்மையினர் யார்? இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள், கிறிஸ்துவர்கள் ஆகியோருக்கு இந்திய குடியுரிமை வழங்குவதற்கு வழிவகை செய்யும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய குடியுரிமை சட்டத்தில் சட்ட திருத்த மசோதா இந்திய நாடாளுமன்றத்தின் மக்களவையில் இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா டிசம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்கானிஸ்தானத்திலிருந்து வர வரக்கூடிய இந்தியாவுக்குள் குடியேறிய இஸ்லாமியர்களுக்கு இந்த தகுதி இச்சட்டத்தில் தரப்படவில்லை. இந்திய சட்டத்தின்படி குடியுரிமை பெறுவதற்கு தேவையான ஒரு காரணியாக சமயம் வெளிப்படையாக குறிப்பிட்டது முதல் முறையாக இச்சட்ட திருத்தத்தில்தான். ஏன் அப்படின்னு சொன்னால், மூன்று நாடுகளுமே, அதாவது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், வங்காளதேசம், இந்த மூன்று நாடுகளுமே இஸ்லாமிய நாடுகள். அதனால் அங்கே உள்ள இஸ்லாமியர்கள் வந்து எந்த சூழ்நிலையும் அங்கேருந்து வெளியேறி வரமாட்டாங்க, இந்தியாவுக்கு வந்துட மாட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து இஸ்லாமியர்களுக்கு அந்த C A A படி குடியுரிமை கொடுக்கல. ஆனால் ஆல்ரெடி இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு பாதகமும் இந்த C A A சட்டத்தின்படி கிடையாது அப்படின்றது மத்திய அரசு தெளிவாக விளக்கியிருக்காங்க. மக்களவையில் இச்சட்ட திருத்தத்திற்கு ஆதரவாக முந்நூற்றி பதினோரு உறுப்பினர்களும் எதிராக எண்பது உறுப்பினர்களும் வாக்களித்ததால் இச்சட்ட திருத்த மசோதா நிறைவேறியது. மாநிலங்களவையில், அதாவது ராஜ்யசபாவில் திருத்த மசோதா டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று அறிமுகப்படுத்தப்பட்ட போது மசோதாவிற்கு ஆதரவாக நூற்றி இருபத்தஞ்சு உறுப்பினர்களும் எதிராக நூற்றி அஞ்சு உறுப்பினர்களும் வாக்களித்ததால் சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. இச்சட்ட திருத்த மசோதாவிற்கு இந்திய குடியரசுத் தலைவர் டிசம்பர் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று ஒப்புதல் அளித்ததால் இது சட்டமாக நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்ட திருத்தத்திற்கு பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டத்தில் அண்டை நாடான பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம் ஆகிய நாடுகளிலிருந்து குடிபெயர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் வசிக்கும் இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்துவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. தற்பொழுது கொண்டு வரப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் உரிய ஆவணங்கள் எதுவுமில்லை என்றாலும் குறைந்தது ஐந்து ஆண்டுகள் இந்தியாவில் வாழ்ந்தாலே அவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம் என்று வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன் குடியேறியவர்களுக்கும் இந்த குடியுரிமை வழங்கலாம் என்றும் இந்த மசோதாவில் கூறப்பட்டுள்ளது. குடியுரிமை சட்ட திருத்தத்தின் முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான் நாடுகளிலிருந்து இந்தியாவில் குடியேறிய இஸ்லாமியர் அல்லாத இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்துவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவதற்கு வழிவகை செய்கிறது இந்த திருத்தச் சட்டம். அடுத்து, தொடர்ந்து ஐந்தாண்டுகள் இந்தியாவில் வாழ்ந்தவர்களுக்கு மட்டும் இந்திய குடியுரிமை வழங்கப்படுகிறது. தற்போதைய குடியுரிமை சட்ட திருத்தத்தில் ஐந்து ஆண்டுகள் இந்தியாவில் தொடர்ந்து வாழும் இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழிவகை செய்கிறது. இச்சட்ட திருத்த மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இந்திய குடியுரிமை சட்டத்தில் சில சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ள வகை செய்கிறது. உள்நாட்டு நுழைவுச்சீட்டு மூலம் பாதுகாக்கப்பட்டு வரும் அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மிசோரம் ஆகிய மாநிலங்களுக்கு இச்சட்ட திருத்தத்தில் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த C A A சட்டத்தின்படி யார் சட்டவிரோத குடியேறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டின் இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி இந்தியாவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு இந்திய அரசு குடியுரிமை சான்று வழங்காது. மேலும் கடவுச்சீட்டு, விசா மற்றும் செல்லத்தக்க ஆவணங்கள் இன்றி இந்தியாவில் நுழைந்து நீண்ட காலம் வாழ்பவர்கள் சட்டவிரோத குடியேறிகள் என்று கருதப்படுவார். ஸோ இதுதான் C A A பற்றி சிறு விளக்கம். C A A பற்றி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம் மூன்றுமே வந்து இஸ்லாமிய நாடுகள். அதனால் அங்கேருந்து இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்கு வந்தால் அவங்களுக்கு குடியுரிமை தரமாட்டோம். ஆனால் இஸ்லாமியர்கள் அல்லாத, அதாவது முஸ்லீமும் இல்லாத மற்றவர்கள் வந்தால் நாங்கள் குடியுரிமை தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அங்கே அங்கே மெஜாரிட்டி முஸ்லீமும் இருக்காங்க, அங்கே மைனாரிட்டிஸ் தான் அங்கே பிரச்சனை இருக்குது, அதனால தான் நாங்கள் வந்து குடியுரிமை தாரோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு விளக்கமாக சொல்லுது. நன்றி நண்பர்களே.